ஸோ பிக் பாஸ் சீசன் 9 தெலுங்குல என்னடா கேம் ஒரு பக்கமே போயிட்டு இருக்கே, ஒரு பக்கம் வந்து காமனர்ஸ்க்கு வந்து பயங்கரமான அட்வான்டேஜ் இருக்கு, நல்லா ப்ராக்டிஸ்லாம் எடுத்துட்டு வராங்களே, பெரிய ஒரு கோஆர்டினேஷன் மிஸ் ஆகுதே செலிபிரிட்டி சைடு அப்படின்றது நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா ஒரே ஒரு ஆளு இன்னைக்கு ஒட்டுமொத்த வீடையும் அதிர வச்சிட்டாங்க, ஏகப்பட்ட சண்டைகளை உருவாக்க வச்சிட்டாங்க. இது பார்க்கும்போது இது ஏதோ தமிழ் பிக் பாஸ்ல கொஞ்சம் பார்த்தா மாதிரியே ஃபீல் ஆகுதே அப்படின்ற மாதிரி ரெண்டு கண்டஸ்டன்ஸோட பாண்டிங்கு அப்படி நமக்கு ஃபீல் ஆகுது. அப்படி Sanjana என்ன பண்ணாங்க அப்படின்றதையும் பார்க்க போறோம். அதை தாண்டி நாமினேஷன் ப்ராசஸ்ல ஏகப்பட்ட சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு, எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துக்கலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, வீடியோவை மறக்காம லைக் போட்டீங்கன்னா எனக்கு ஒரு விதமான மோட்டிவேஷனா இருக்கும். ஸோ அதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது கேள்விகளோ கருத்துக்களோ இருந்தா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல போட்டுருங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ லாஸ்ட்டாக நேற்று எபிசோட் எங்கே முடிச்சிருந்தாங்க, பரணி மற்றும் இமானுவேலோட நாமினேஷன்ல எடுத்துன்னு வந்து முடிச்சிருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக பரணி தான் அந்த டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணுவார் நமக்கு தெரியும். அவர் கம்ப்ளீட் பண்ணிட்டு அவருடைய நாமினேஷன் வந்து Sanjana அப்படின்றத சொல்றாரு. ஸோ ஒருத்தர் விசஸ் 14, நாங்கள் ஒரு ரீதியில திங்க் பண்ணா எங்களுக்கு ஆப்போசிஷனா இருக்கணுன்றதுக்காக தான் திங்க் பண்றீங்களே தவிர்த்து ஒரு விஷயம் இதுதான் தெரிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க அக்செப்ட் பண்ண மாட்டீங்க. ஸோ அதனால நான் உங்களை நாமினேட் பண்றேன், அடுத்தடுத்த கேமுக்கு நீங்க ஃபிட்டா இருப்பீங்களான்னு எனக்கு தெரியல, உங்களோட ஃபிட்னஸுமே பெரிய இஷ்யூ இருக்குன்ற மாதிரி நாமினேட் பண்ணாரு. ஒரு 2 கேம் 2 நாள் தான் ஆச்சு, அதுங்காட்டி ஃபிட்னஸ் வரையும் போயிட்டாரு அப்படின்றது தான் தோணுச்சு. ஆனா எனக்கு இன்னொரு கேள்வி என்ன, எத்தனை பேர் தான் Sanjana வை நாமினேட் பண்ணுவீங்க? ஆல்ரெடி வீட்டில் இருக்கிற ஓனர்ஸ் எல்லாம் Sanjana வை டைரக்டா நாமினேட் பண்ணிட்டாங்க. அப்போ அந்த இடத்துல நீங்க ஒரு நாமினேஷனை வேஸ்ட் பண்றீங்க அப்படின்றது கூட தெரியாம நீங்க எல்லாம் நாமினேட் பண்றீங்க. பட் வேற என்ன பண்றது, Sanjana வை நாமினேட் பண்ணா இருக்கிற ரீசன்ஸை வச்சு போட்டு போயிடலாம். இன்னொரு அதர் பர்சனை போய் நாமினேட் பண்ணும்போது நம்ம காரணத்தை தேட வேண்டியது இருக்குல்ல, வேற வழி கிடையாது. அதனால இதையே பண்றோன்றதுக்காக பண்ணிட்டாங்க போல இருக்கு. ஸோ Sanjana வை நாமினேட் பண்றதுக்கு ரீசன் சொல்லிட்டாரா, உடனே அந்த சுத்தி எடுத்துன்னு போய் ஸ்ரீஜா கிட்ட சொல்றாங்க. ஸ்ரீஜா கிட்ட சொன்ன உடனே ஒரு விஷயத்தை நீங்க டைலூட் பண்றதுக்காக அப்படியே டைவர்ட் பண்ணி எடுத்துட்டு போறீங்க, இது ஒரு பிக் பாஸ் வீடு, இது வந்து உங்க வீடு கிடையாது. ஸோ இங்க பல பேரும் இருக்கும்போது அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு நீங்க இருக்கணும். ஸோ ஒரு ப்ராப்ளம் வந்து கேர்ள்ஸுக்கே இது ஒரு ப்ராப்ளம் இருக்கும்போது நீங்க அதை அக்செப்ட் பண்ணல, ஃபுட்டேஜுக்காக எல்லாமே பண்றீங்க. ஸோ ஒரு சின்ன வார்த்தையும் நீங்க வேற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு ரியாக்ட் பண்றீங்க. ஸோ இது எல்லாமே ரொம்ப ரொம்ப இதுவா இருக்குன்ற மாதிரி ஒரு பக்கம் Sanjana வோட ரியாக்ஷன். ஓகே, நான் இவர் சொன்ன ரீசன்ஸ் எல்லாமே நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், பட் நாங்கள் Sanjana வை நாமினேட் பண்ணலன்ற மாதிரி ஸ்ரீஜா சொல்றாங்க. ஏன் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி Sanjana நாமினேஷன்ல இருக்காங்க, ஸோ இந்த நாமினேஷன் ஏன் வேஸ்ட் பண்ணுவோம் அப்படின்றத சொல்லி நிறுத்திட்டாங்க. அடுத்து ஸோ ஸ்ரீஜா வந்து தனுஜாவை நாமினேட் பண்றாங்க. ஸோ ஒரு இன்னசென்ட்ன்ற ஒரு விஷயத்த சொல்றீங்க, ஆனா நீங்க பேசும்போது எனக்கு அந்த முதல் நாள்லேயே நீங்க வீட்டுக்குள்ள வந்து நீங்க ஓனர் தானே, ஒரு விஷயம் நீங்க டிசிஷன் எடுத்திருப்பீங்க தானேன்ற மாதிரி நீங்க பேசுற ரீதியெல்லாம் வந்து கொஞ்சம் இதுவா இருந்தது, இரிட்டேட்டிங்கா இருந்து எங்களை ஹர்ட் பண்ற மாதிரி இருந்தது, அதனால உங்களை நாமினேட் பண்றேன் அப்படின்னும் போது சொல்றாங்க தனுஜா, அப்படி நான் என்ன பண்ணேன் எனக்கு புரியலையே, நீங்க என்ன சொல்றீங்க எது சொல்றீங்களே புரியலையேன்ற மாதிரி அங்க டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன். ஸோ அவங்க ஒரு ஃபன்னியா ஒரு விஷயங்கள் பேசியிருக்காங்க, அது இவங்களுக்கு சீரியஸா இருந்திருக்கு போல. ஸோ I மீன் இவங்க ஃபன்னா பேசுறது அந்த ஆப்போசிட் பர்சன் தான் இருக்கு, அது ஃபன்னா எடுக்கிறாங்களா சீரியஸா எடுக்கிறாங்களான்றது. பட் அந்த ஒரு ரீசன் எடுத்து இது வந்து என்ன பண்றது, ரீசன் கிடைக்கல, ஏதாவது தேடி பிடிச்சி நாமினேட் பண்ணல, அதனால என்ன பேசுறாங்களோ அது ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் அதை பிடிச்சி நாமினேஷன்ல போடுறது ஒரு வழக்கம். அதை மொதல் வாரம்ன்றதால அது இப்படிதான் நடக்கும், வேற வழியும் கிடையாது. அதனால இப்படி போட்டாங்க. உடனே வந்து தனுஜா ஒரு வேலிடான கேள்வி கேட்கறாங்க. ஸோ தனுஜாவோட மானிட்டர் யாரு? பிரியா மட்டுமே, வேற யாரும் மானிட்டர் இல்லைல்ல. ஆனா தனுஜா அந்த இடத்துல குக்கிங் போய் சமைக்கும் போது நீ இதை பண்ணு, ஒருத்தர் வந்து ஒரு விஷயத்த சொல்றாங்க, இன்னொருத்தர் வந்து ஒரு விஷயத்த சொல்றாங்க, மூணாவது ஆள் வந்து ஒருத்தர் விஷயம், ஒவ்வொருத்தரும் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தா நாங்க எப்படி இது பண்ண முடியும், ஓகே எப்படி சொல்ல முடியும் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டு இருக்கும்போது நடுவில் தனுஜா பேசிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா நடுவில் ஹரிஷ் வந்து பேச ஆரம்பிக்கிறார். நான் பேசிட்டு இருக்கேன் நீங்க பேசாதீங்க, நான் பேசிட்டு இருக்கேன் நீங்க கொஞ்ச நேரம், நான் ஓனர்ஸ் அப்படிதான் இருப்பேன், நாங்க ஓனர்ஸ், வாய்ஸ் ரைஸ் பண்ணாத ஓனர்ஸ்ன்ற மாதிரி ஹரிஷ் பேசுறாரு. ஓகே, ஸோ நீங்களே வந்து ஒரு விஷயத்த சொல்றீங்க, நீங்களே வந்து பல விஷயங்களை மாத்தி மாத்தி சொல்லும்போது நான் என்ன பண்ண முடியும் அப்படின்றதையுமே ஒரு ஹைலைட் பண்றாங்க. கரெக்ட், அந்த இடத்துல மானிட்டரா பிரியா தான் அதுக்கான வேலை கொடுக்கணும். ஒரு பக்கம் பாருங்க, ஸோ ஸ்ரீஜா அவங்களோட லாண்ட்ரிக்கு அவங்க வேலை கொடுக்குறாங்க, ஹரிஷ் அவங்களோட டிபார்ட்மெண்ட் அவங்க வேலை. ஸோ பிரியா தான் ஃபுட்டிங் குக்கிங் டீமுக்கான வேலை கொடுத்துருக்குமே தவிர்த்து மற்ற வீட்டில் இருக்கிற ஓனர்ஸ் வந்து கொடுக்கறதுக்கான ரைட்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க சொல்லலாமே தவிர்த்து அதை மேனேஜ் பண்ணதும் கண்ட்ரோல் பண்ணதையும் பிரியா கையில மட்டும் தான் இருக்கே தவிர்த்து வேற யார் கையிலுமே இல்லை. ஓகே, அடுத்து ஸோ நீங்களே வந்து ஃபுட்டு நல்லா இருக்கு பயங்கரமா இருக்குன்ற மாதிரி நிறைய இடத்துல சிம்பதி டைலாக்ஸ்லாம் பேசுறீங்க, பாராட்டுறீங்க. இப்போ அதையே வந்து கம்ப்ளைண்டா பண்றீங்களே, எந்த விதத்தில் நியாயம்ன்ற ஒரு கேள்வியுமே தனுஜா கேட்கறாங்க, அதுவுமே நியாயமாப்படுது. ஸோ நீங்க ஃபர்ஸ்ட் நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லிடணும், அந்த இடத்துல பாராட்டிட்டு இந்த இடத்துல வந்து கம்ப்ளைண்ட் பண்றது எப்படி இது அப்படின்ற ஒரு கேள்வியுமே இருக்கு. அதையுமே ஒரு நல்ல வேலிடான கேள்வியா தான் தனுஜா வச்சிருந்தாங்க. ஓகே, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த ஆயில் இஷ்யூல மட்டும் கொஞ்சம் மாட்டிக்கிட்டாங்க. ஸோ பிக் பாஸ் கூப்பிட்டாருன்றதுக்காக நான் வெளியே வந்துட்டேன் போது பிக் பாஸ் கூப்பிட்டாரு வெளியே வந்தானா அந்த ஆயில் இருக்கும்போது அது ஆயில் ஆஃப் பண்ணிட்டு வந்திருக்கணும், இல்லை எங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்திருக்கணும், அது எதுவுமே நீங்க பண்ணாம வந்துட்டீங்கன்ற ஒரு பாயிண்ட்ல அவங்க மாட்டிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ரீத்துவோட மேட்டர் இருக்குல்ல, ரீத்துக்கும் நேற்று தனுஜாக்கும் ஒரு ஆக்சிடென்ட் நடந்தது. அதுல ரீத்துக்கு தலையில அடி, காயில கையும் இந்த மாதிரிலாம் கட்டு போட்டிருக்காங்க. அதுல வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் ஏதோ ஒரு விஷயத்த வந்து தனுஜா சொல்லியிருக்காங்க. அது சொன்னதுமே அது வந்து ஹர்ட் ஆயிருக்கு, அது வேற மாதிரி கன்வே ஆயிருக்கு. இவங்க சொன்ன ரீதி ஒண்ணு, அது கன்வே ஆன ரீதி ஒண்ணு. ஓகே, கன்வே ஆயிட்டு அப்ப ரீத்து அங்கிரியா இருக்காங்க. ஸோ நீ சொன்னது எனக்கு ஹர்ட் ஆச்சு, நான் வந்து உங்ககிட்ட ஒரு சோல் ஃப்ரெண்ட்ஷிப்பா இல்லை ஒரு நார்மல் ஃப்ரெண்ட்ஷிப்பாக தான் இருக்குனே தவிர்த்து நீ உள்ளுக்குள்ள ஒன்று வச்சுட்டு நீ வெளியே பேசுற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது அப்படின்றத சொல்றாங்க. ஸோ ஒரு பர்சனோட பிஹேவியரும் இவங்க எப்படி தான் அப்படின்றத டிசைட் பண்றதுக்கு 2 நாள் பத்தாது. ஸோ கிட்டத்தட்ட சொல்ல போனால் அது ஒரு நாள் தான் நடந்தது, 2 நாள் கூட கிடையாது, ஒரு நாள். அந்த ஒரு நாள்லேயே தனுஜா எப்படின்றது டிசைட் பண்ண முடியாது. அப்படி கேரக்டரை நம்ம ஒரு விஷயத்தை டிசைட் பண்ணிருக்கும்போது போக போக அது வேற மாதிரி தெரியலாம். ஸோ முத நாள்லயே நீ உள்ள வச்சுட்டு வெளியே ஒன்று பேசுறேன்றதே எனக்கு ஒரு கேள்விக்குறியா இருக்கு. பட் அது அவங்களோட அசம்ஷனா இருக்கலாம். ஆனா இப்படி போர்ட்ரே பண்ற ஆனா நீ வந்து சாரி கேட்டு இதெல்லாம் கேட்கும்போது எனக்கு வேற மாதிரி தான் ஃபீல் ஆச்சு. உன்னோட சாரி என்னால் அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்க முடியாது, எனக்கு ஹர்ட் ஆச்சு. நான் உட்காந்து இந்த வழியிலேயே இந்த மாதிரி இதுலயும் துடிச்சிட்டு இருக்கேன், நீ இப்படி பேசினது எனக்கு சுத்தமா பிடிக்கலன்றதை ஓப்பனா ஒத்துக்கிறாங்க. ஸோ I மீன் நேற்று போய் சாரி கேட்டேன் அப்படின்றத அவங்க அக்செப்ட் பண்ணிட்டாங்க ஃபர்ஸ்ட். ஆனா திரும்ப வந்து நீ அந்த ரீதியில எக்ஸ்பிளைன் பண்ணும்போது இன்னொருத்தர் காண்டாக தான் தெரியும் அப்படின்றது தான் பாயிண்ட். அந்த இடத்துல ரீத்து சொன்னதுமே தப்பு கிடையாது. ஏன்னா அவங்க ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க, நான் அந்த வழியில் துடிச்சிட்டு இருக்கும்போது நீ இப்படிலாம் பேசும்போது எனக்கு ஹர்ட் ஆக தானே செய்யும்ன்றது அவங்க தரப்பு நியாயம். ஓகே, இந்த இடத்துல வந்து நீ இது ஆச்சு அப்படின்னு சொன்னோடனே சரி ஓகே நான் இப்படிலாம் பண்ணணும்னு பண்ணல, ஸோ சாரி அப்படின்றத சொல்லிட்டு தனுஜா வந்து அந்த இடத்துல நாமினேஷன் அக்செப்ட் பண்ணிட்டு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் அழ ஆரம்பிச்சிட்டாங்க. என்னோட பிஹேவியரை பத்தி சொல்லும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, வருத்தமா இருக்குன்ற மாதிரி இருக்காங்க. அந்த ஒரு சீனை பார்க்கும்போது எனக்கு சீசன் 7 ஞாபகம் வருது மக்களே. ஒரு பக்கம் தனுஜா நான் பார்த்துருக்கேன், வந்த நாள்ல இருந்தே ஒரு 4-5 வாட்டி அழுதுட்டாங்க. ஸோ அழுகை வந்து தப்பு கிடையாது. ஓகே, இந்த சீனை பார்க்கும்போது அர்ச்சனா விசித்ரா காம்பினேஷன் பார்த்தோம்ல, அதே மாதிரி Sanjana மற்றும் தனுஜா காம்பினேஷன் பார்க்கும்போது மேட்ச் ஆகுது ஒரு வேலை. ஏன்னா அர்ச்சனாக்கும் தனுஜாவுக்கும் என்ன சிமிலாரிட்டி என்னால பார்க்க முடியுதுன்னா, அவங்க எமோஷனலாக பிரேக் டவுன் ஆவாங்க, நிறைய நிறைய அழுதுகிட்டே இருந்தாங்க. அதே மாதிரி இவங்களும் அழுகுறாங்க. இன்னொரு பக்கம் பாயிண்ட் பேசும்போது கொஞ்சம் தெளிவான பாயிண்ட் நிறைய இடத்துல வைக்கிறாங்க, அதையும் நம்மளால பார்க்க முடியுது. அந்த ஸ்கிரீன் பிரசன்ஸ் இருக்குல்ல, அந்த ஸ்கிரீன் பிரசன்ஸ்ல பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பார்க்கும்போதே நல்லா இருக்கு, ஒரு இம்ப்ரெஷன் கிரியேட் ஆகல, அந்த இம்ப்ரெஷனுமே அவங்க கிட்ட நல்லா தெரியுது ஸ்கிரீன் பிரசன்ஸ்ல. இது எல்லாமே அர்ச்சனாக்கு இருக்கிற சிமிலாரிட்டி அப்படியே இங்க மேட்ச் ஆகுது. இன்னொரு பக்கம் Sanjana வந்து விசித்ரா மேம் கூட கம்பேர் பண்ணோம்னா ஒரு கண்டென்ட்டு தக் லைஃப் பயங்கரமா பண்ணுவாங்கல்ல, அடி எல்லா பாலையும் போட்டா எத்தனை பேர் வந்தாலும் வாங்கடா நான் பாத்துக்கிறேன் ஹேண்டில் பண்றேன்னு இருக்குல்ல, அந்த மாதிரி எல்லாரையும் ஹேண்டில் பண்றாங்க. இதையும் பார்க்கும்போது அது கூட மேட்ச் ஆகுது. பட் நேத்து பண்ண விஷயங்கள் நிறைய தப்புகள் இருக்கு. ஓகே, ஆனா இன்னைக்கு பார்க்கும்போது ஸோ இவங்க வேற மாதிரி எடுத்துட்டு போறாங்களோ, கொஞ்சம் டிஃப்ரெண்டான பேட்டர்ன்ல கேம்ல எடுத்துட்டு போறாங்களோன்ற ஒரு ஃபீலுமே வருது நமக்கு. இது ஒரு பக்கம். ஓகே, அடுத்து சுமன் விசஸ் சைனிக்கு நடக்குது நாமினேஷன். அதுல டைரக்டா சுமன் ஜெயிச்சிறாரு. Sanjana வந்து நிறைய இஷ்யூஸ் கிரியேட் பண்றீங்க, ஆர்குமெண்ட் பண்றது எனக்கு பிடிக்கலன்னு சொல்றாரு. உடனே என்ன பண்ணிட்டாங்க, அந்த ரீசனை எடுத்து போய் பிரியா கிட்ட சொன்னோன்னே பிரியா வந்து ரீசன் அக்செப்டட், ஆனா நாமினேட் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு ராம் ராத்தூர் அந்த ஃபுட் இஷ்யூல ஒரு விஷயத்த சொன்னார்ல, நீங்க சாப்பிடக்கூடாது ரூலு இதெல்லாம் சொன்னார்ல, அந்த விஷயத்துல பிரியா வந்து கொஞ்சம் எமோஷனல் ஆயிட்டாங்க, பிரேக் டவுனே ஆனாங்களே, அதுல காண்டாயிட்டு இங்க நாமினேஷனை போட்டு விட்டாங்க. வேற என்ன பண்றது, அதுவும் ஒரு சில்லி ரீசன் தான். அவரும் வந்து சாரி கேட்டார் தான், பட் இருந்தாலும் நீ சொன்னது தப்பு இல்லை, அதுக்கு நான் பண்றேன்ற மாதிரி நாமினேட் பண்ணிட்டாங்க. ஸோ இதுல அந்த வந்திருக்கிற செலிபிரிட்டிஸ்ல 8 பேர் நாமினேஷன் வந்தாச்சு. ஒரே ஒரு ஆள் நாமினேஷன்ல தப்பிச்சது யாருன்னா பரணி மட்டும். பரணிக்கு என்ன பண்ணிட்டாங்க, ஒரு ஆஃபர் கொடுக்குறாங்க, நீ இப்போ ஓனர்ஸ்ல 2 பேர் நாமினேட் பண்ணும், ஒன்னு மனிஷ், இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா பவன். இதுல அவங்க 2 பேரும் மட்டும் தான் ஏன் நாமினேட் பண்ணோம்னா மற்ற 4 பேருக்கும் சுத்தி போயிருக்கு, அந்த 2 பேருக்கு சுத்தி போல. இந்த இடத்துல ஒரு விஷயத்த விட்டுட்டாங்க காமனர்ஸ். என்னன்னா இப்போ சுத்தி யார் கையில போதோ அவன் நாமினேஷன்ல இருந்து தப்பிச்சிருவான்றது பிக் பாஸ் சொல்லிட்டார். அப்ப என்ன பண்ணிருக்கணும், அந்த நாமினேஷன் வரும்போது எல்லாரும் ஒரு ஆளுகிட்டே சுத்தி கொடுத்துருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் கல்யாண், இது யாரு கல்யாண்னா கல்யாண் கிட்டே சுத்தி கொடுத்துருக்கணும். அவர்கிட்ட சுத்தி கொடுத்தா அவர் மட்டும் நாமினேஷன்ல தப்பிச்சிருப்பாரு, மிச்சம் 5 பேரை நாமினேஷன் எடுத்துன்னு வந்திருக்கலான்றதை யோசிச்சிருக்கலாம். அதை யோசிக்க மறந்துட்டாங்க காமனர்ஸ். அடுத்த வாட்டி அதை பக்காவா பயன்படுத்திடுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதுல என்ன பண்ணிட்டாரு, டீமன் பவனோட பிஹேவியர், ஐ மீன் கொஞ்சம் லத்தாஜிக்கா இருக்கிறது, அவனோட ஆட்டிடியூட் சரியில்லை, அது எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்ததுன்றதை சொல்லி நாமினேட் பண்றாரு. அவரும் ரீசனை தேடி இதை சொல்லணும்னு சொல்லி முடிச்சிருக்காரு. ஸோ டீமன் பவனும் நான் மாத்திக்கிறேன், இதெல்லாம் பண்ணிக்கிறேன் அப்படின்றத சொல்லி அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கிட்டாங்க. ஓகே, அடுத்து தனுஜா திரும்ப எமோஷனலா வராங்க. எவ்வளவு பெரிய ஸ்டேட்மெண்ட்ஸ்லாம் சொல்றாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்றதையும் சொல்றாங்க. இதுக்கு நடுவுல வந்து பாத்தீங்கன்னா ஹரிஷ் மற்றும் தனுஜா கிட்டே ஏகப்பட்ட ஆர்குமெண்ட் நடந்துருச்சு. மறுநாளும் வந்து பேச ஆரம்பிச்சிருக்காரு ஹரிஷ், தனுஜா என்னால முடியாது, நீங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட் இது எல்லாமே வந்து எனக்கு கஷ்டமா இருக்கு, அதனால நான் பேச விரும்பலன்னு சொல்லி முடிச்சு விட்டாங்க. ஓகே, அடுத்து மறுநாள் அந்த நாமினேஷன்ல கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் சும்மன் எவிக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி எனக்கு தோணுது மக்களே. அந்த வந்திருக்க நாமினேஷன்ல காமனர்ஸ்ல இருந்து சும்மனு அந்த ஒரே ஒரு ஒரே ஒரு காமனர்ல வந்து பவன் வந்திருக்காரு. ஸோ செலிபிரிட்டில இருந்து 8 பேர், அதுல சும்மின் தான் கொஞ்சம் வீக்கா இருக்கார் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. ஓகே, அடுத்து அப்போ ஒரு டிஸ்கஷன் நடக்குது. இந்த மாதிரி ஒரு நாமினேஷன் நடந்ததுக்கு அப்புறம் அந்த வெளியே இருக்கிற அந்த 6 பேருமே கொஞ்சம் ஒன்னா இருக்காங்க. வெளியவே இந்த மாதிரி பயங்கரமா பிளான் பண்ணிட்டு உள்ள வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவங்களுக்குள்ள ஒரு நல்ல யூனிட்டி பார்க்க முடியுது. பிக் பாஸ் அக்னி பிரச்சல இருந்து தீவிரமா பயிற்சி எடுத்துட்டு வராங்கன்றதை கணிக்க முடியுதுன்றத உள்ள வந்து பரணி சொல்றார். இன்னொரு பக்கம் இமானுவேல் என்ன சொல்றாருன்னா, அவங்க வந்து நம்ம ஒரு ஆப்ஷனை மிஸ் பண்ணிட்டோம், அவங்க எல்லாரும் ஒருத்தரை சொல்லிட்டு மிச்சம் எல்லாரும் நாமினேஷன் எடுத்துட்டு வந்திருக்கலாம், அதை கொஞ்சம் யோசிக்காம போயிட்டோம், அவங்க யூனிட்டியா இருக்காங்க, நம்மளும் யூனிட்டியா இருக்கணும்ன்ற மாதிரி டிஸ்கஷன் நடக்குது. ஓகே, நடந்து முடிஞ்ச உடனே அடுத்து Sanjana வந்து டைரக்டா போயிட்டு கேட்கறாங்க. யாருக்கிட்ட? ஸோ ஒரு சில நபர்கிட்ட கேட்குறாங்க, எனக்கு சாய் வேணும், இதெல்லாம் வேணும் அப்படின்னு கேட்கும்போது மனுஷன் பிரியாவும் வந்து இல்லை தர முடியாது, இதெல்லாம் கிடையாது, நான் என்ன என்டர்டைன்மெண்ட்டுக்காக எது வேணாலும் பண்ணுறேன், நீங்கள் சொல்லுங்கன்னும் போது அதெல்லாம் கொடுக்க முடியாது, விருப்பம் கிடையாது, ஏதாவது ஹெல்த் இஷ்யூ ஏதாவது கன்சர்ன் இருந்தால் நாங்கள் கொடுக்குறோம், உங்களுக்கு இப்போ காஃபி தர முடியாது, ப்ரொவைட் பண்ண முடியாதுன்றதை டேரெக்டாக சொல்லிடுறாங்க. சொன்னதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சஞ்சனாவால் சும்மா இருக்க முடியல, கொஞ்சம் கிரேவிங்ஸ் வந்துருச்சு. டேரெக்டாக போய் ஒரு முட்டையை எடுத்து, அங்கே 4 முட்டை இருந்திருக்கு, ஒரு முட்டையை எடுத்து சாப்பிட்டு 3 முட்டையை அங்கே வச்சிருக்காங்க. வச்சு முடிச்ச உடனே பார்த்தீங்கன்னா அங்கே வந்து தேடும் போது பார்த்தீங்கன்னா 4 முட்டை இருந்ததே ஒன்று காணாம போயிருக்கேன் டிஸ்கஷன் நடக்குது. வெளியே ராம்ரோத்தர்கிட்ட நான் தான் ஒரு முட்டையை எடுத்து சாப்பிட்டேன்றதை சொல்லிட்டாங்க Sanjana. இப்படி நான் தான் முட்டையை எடுத்து சாப்பிட்டேன்றதை கன்வே பண்ணிட்டாங்க. ஓகே, அதுக்கப்புறம் உள்ள பெரிய பிரச்சனை நடக்குது. என்ன பண்றாங்க ஓனர்ஸ் எல்லாம், வீட்டுக்குள்ள யாருமே அலோ பண்ண மாட்டோம், இதுக்கப்புறம் யாருமே வீட்டுக்குள்ள வரதுக்கான பர்மிஷன் கிடையாதுன்ற ஒரு டிஸ்கஷன் நடக்குது. உடனே ராம்ரவுத்தர் இதெல்லாம் நீங்க பண்ணக்கூடாது, இது ரைட்ஸ் கிடையாது, இதெல்லாம் பண்ணக்கூடாது, நாங்க போய் டிஸ்கஷன் பண்றாரு, இதெல்லாம் நடக்குது. அதுக்கப்புறம் என்ன பண்றாரு ராம்ரவுத்தர், இந்த மாதிரி அவங்க சொன்னாங்க அப்படின்றத லேட்டா ஃபர்ஸ்ட் சொல்லாம லேட்டா போயிட்டு சொன்ன உடனே நீங்க ஏன் முதல்ல தெரிஞ்ச உடனே சொல்ல, முன்னாடியே சொல்லியிருக்க வேண்டியது தானே, எதுக்கு நீங்க இதெல்லாம் பண்றீங்க, அப்ப நீங்க ஒரு விதமா இது பண்றீங்களா, தெரிஞ்ச உடனே சொல்லியிருக்கணும்ன்ற மாதிரி ஓனர்ஸ் எல்லாம் ராம்ரவுத்தரை பேச ஆரம்பிச்சு இப்படி ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. இப்படி போயிட்டு இருக்க டைம்ல தான் என்ன பண்ணிட்டாங்க, அவங்க உள்ள போயிட்டு நான் யார் கேட்டாலுமே Sanjana வந்து நான் சாப்பிடல, எது தெரியாது, நான்லாம் பண்ணலன்னு சொல்றாங்க. ஆனா அவங்க மேல ஒரு டவுட் வந்திருக்கு. ஏன்னா ஃபர்ஸ்டே வந்து டீ காஃபிலாம் கேட்டாங்கன்றதால டவுட் வந்துருச்சு. வெளியே வந்து இப்படி பேசிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா இது ஒட்டுமொத்த குரூப்புமே பாதிக்குது, நீங்க ஒரு ஆள் பண்ணதுக்காக எல்லாரும் பனிஷ்மெண்ட் அனுபவிக்குதுன்ற மாதிரி பரணி பேசிட்டு இருக்கும்போது அங்க பரணிக்கும் ஹரிஷுக்கும் ஒரு பெரிய ஆர்குமெண்ட் நடக்க ஆரம்பிச்சிருது.
அங்க என்ன பண்ணிட்டேன், நீ கேமை டைவர்ட், நீங்க ஸ்மார்ட்டா கேமை திருப்ப பாக்குறீங்கன்ற மாதிரி ஹரிஷ் பேச, அதுக்கு பரணி வந்து பயங்கரமான ஒரு இது. அப்போ வந்து ஏதோ ஒரு ஒருமையில பேசிட்டார் போல, நீ ஒழுங்கா பேசு, மரியாதையா பேசு, நானும் மரியாதையா பேசினா நீ மரியாதையா பேசுன்ற மாதிரி டிஸ்கஷன் நடக்குது. அதுல ஹரிஷ் வந்து மரியாதை இல்லாம பேசின மாதிரி இல்ல, ஆக்ரோஷமா பேசினாருன்னு வச்சுங்களேன். ஆனா ஒருமையில பேசின மாதிரி தெரியல. பட் இதுல பரணி திரும்ப ஒருமையில பேசினது இதுவா இருந்தது. அங்க ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருந்தது. அடுத்து மனிஷ் வந்து சொல்றாரு, ராம்ராத்தூர் நீ வந்து சிம்பதி கேம் விளையாடுற, இன்னசென்ட் போல ஆக்ட் பண்ணி நீ வேற மாதிரி ஃபேஸஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ற, இது எனக்கு சுத்தமா பிடிக்கலன்னு அங்க ஒரு வாக்குவாதம் நடக்குது. ஏன்னா இவருக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்லல. இப்படி ஒரு டிஸ்கஷன் போயிட்டு சம்பவம் நடந்துட்டு இருக்கா. பிரியா வந்து Sanjana கிட்ட, நீங்க ஏன் இப்பெல்லாம் பண்றீங்க Sanjana கிட்ட, இவ்வளவு சீரியஸா ஒரு விஷயம் நடக்கும்னு எனக்கு தெரியல, நான் அப்படி பண்ணிட்டேன்றது Sanjana வந்து ஆல்மோஸ்ட் ஒத்துக்கிறாங்க அந்த இடத்துல பிரியா கிட்ட. இப்படி பண்ணணும்னு எனக்கு எதிர்பார்க்கல, பட் எனக்கும் கொஞ்சம் கிரேவிங்ஸ் இந்த மாதிரிலாம் இருந்தது, இதனாலதான் இப்படி ஒண்ணு தானே பண்ணேன் அப்படின்றத சொல்லிட்டாங்க. ஓகே, சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் உள்ள போயிட்டாங்க பிரியா மனிஷ் எல்லாம். உள்ள போகும்போது Sanjana போயிட்டு மனிஷ் கிட்ட நான் உள்ள வரலாமான்னு கேட்டபோது நீங்க மட்டும் உள்ள வரக்கூடாது, உங்களுக்கு அனுமதி கிடையாது அப்படின்றத சொல்றாரு. நான் இல்ல பிரியா கிட்ட கொஞ்சம் பேசணும், வெளியே அனுப்ப சொல்லு. இல்ல இல்ல நான்லாம் சொல்ல முடியாது, பேச முடியாதுன்றாரு. உள்ள அனுப்பவே முடியாது, என்ன இப்ப கோவத்துல இருக்கேன், நீங்க கிளம்பிருங்கன்றாரு. அதையும் மீறி Sanjana என்ன பண்றாங்க, டோரை திறந்து பிரியா கூப்பிடுறாங்க. பிரியா வராங்க. உள்ள வந்தவொடனே பாத்தீங்கன்னா நான் தெரியாம பண்ணிட்டேன், இது பண்ணிட்டேன், கொஞ்சம் சாரி கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. சாரி வந்து மனிஷ் கிட்டையும் கேட்கணும்னு உள்ள வர சொல்றாங்க. உள்ள வராங்க. Sanjana வந்து பிரியாவோட பர்மிஷன் மூலியமா உள்ள வராங்க. அந்த இடத்துல மனிஷ் கோவம் வருது, இன்னும் இஷ்டத்துக்கு உள்ள வரீங்க அப்படின்னும் போது பிரியா பர்மிஷன் உள்ள வந்தோன்னு நான் வரக்கூடாதுன்னு சொன்னேன், நீ ஏன் வந்தன்னும் போது மனிஷ் கத்துறாரு. உடனே பிரியா கேட்கிறேன், இந்த மாதிரிலாம் கத்தாதீங்க, இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்கன்னும் போது எனக்கு அந்த வீட்டுல உரிமை இருக்கு, நானும் சொல்றதுதான் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி பிரியாவும் பேசுறாங்க. ஸோ கான்ல இருந்தவொடனே உடனே சஷ்டிகா வந்து Sanjana பண்ண ஆக்டிவிஸ்ட்ல அவங்க வந்து பேசும்போது இந்த மாதிரிலாம் பேசாத, Sanjana ரியாக்ட் பண்றாங்க சஷ்டிகா கிட்ட, don't cross the line, இப்படிலாம் நீ பேசாத. ஏன்னா Sanjana பண்ணதால அந்த வீடே காண்டா இருக்குன்னு வச்சுங்களேன். இதுல இவங்க வந்து பேசுறதுல வந்து செம டென்ஷன் ஆயாச்சு. இங்க ஒரு மாத்தி மாத்தி கிளாஸ் நடந்துட்டு இருக்கா பிரியா மற்றும் மனிஷ். ஸோ ஒத்துமையா இருந்த டீமுமே ஒரே டைலாக ஒரே சீனை வச்சு எல்லாரையும் பிரேக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க Sanjana. ஐ மீன் அவங்க தெரிஞ்சு அவங்க ஒரு விஷயத்த பண்ணாங்க, அது இவ்வளவு பெரிய இஷ்யூவா மாறி அந்த டீமுக்குள்ளேயே நிறைய பிரேக்கிங் பாயிண்டா உடையுது. அது நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாரி கெட்டு போறேன்ற மாதிரி போயிட்டாங்க. அப்போ வந்து ஒரு விஷயத்த Sanjana வந்து அங்க ஒரு திரும்ப ஒரு ட்விஸ்ட்டை போடுறாங்க. நான் முட்டையை எடுத்து சாப்பிட்டது 3 பேருக்கு தெரியும். ஒன்னு பரணி, ரெண்டாவது தனுஜாக்கு தெரியும்ன்றத சொன்ன உடனே தனுஜா எனக்கெல்லாம் தெரியவே தெரியாதுங்க, எனக்கும் அதுக்கும் சம்பந்தமே கிடையாது, நான் எதுவுமே பண்ணல, சுத்தமா எனக்கு தெரியாதுன்ற மாதிரி கிச்சன்ல இருந்து சொல்றாங்க. பரணிக்கு தெரியும் அப்படின்றத சொன்ன உடனே பரணியுமே எனக்கு தெரியலையே அப்படின்னு, மேபி வெளியே இருந்து நான் முட்டையை காமிச்சிருந்தேன் அதை பார்த்துருப்பீங்களே அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே ஓ அதானா இதுன்ற மாதிரி விஷயம் நடக்குது. அதுக்கப்புறம் தனுஜா எமோஷனலா பிரேக் டவுன் ஆயிட்டு அழ ஆரம்பிக்கிறாங்க. ரீத்துவும் போயிட்டு அவங்கள சமாதானப்படுத்தி கூல் டவுன் பண்ணி உட்கார வைக்கிறாங்க. ரீத்துவும் சஷ்டிகாவா இன்னொருத்தர் 2 பேர் போய் சமாதானப்படுத்தி உறுத்து வைக்கிறாங்க.
வந்தவுடனே ஒரு பாயிண்ட்டுக்கு என்ன பண்றாரு பரணி, போயிட்டு ஒருமையில பேசினதுக்கு சாரின்றதையும் டைரக்டா போயிட்டு ஹரிஷ் கிட்ட கேட்டு முடிச்சிடுறாரு. அடுத்து உள்ள வந்து டிஸ்கஷன் நடக்குது. இந்த மாதிரி நான் பார்த்தது எனக்கு கரெக்டாக நான் பார்த்தேன், பட் அவங்க இப்படி தான் சொல்றாங்கன்னு நினச்சின்னு சாப்பிடுவாங்கன்னு நான் நினச்சி பார்க்கலன்றதை சொல்லி உள்ள இருக்கிற ஓனர்ஸ் கிட்டயுமே என் மேலே தப்பு இருக்குன்றதை அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்கிறார் பரணி. வெளியே வந்து ரீத்து கிட்ட போய் ரீத்து சொல்றாங்க, உங்களுக்கு நல்லது நினைக்காதவங்க கிட்ட நீங்க ஏன் நல்லது நினைக்கிறீங்க? ஸோ உங்க ரெண்டு பேரையும் தானே கோத்து விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க, அவங்க மேல ஏன் இப்பெல்லாம் கன்சர்ன் பண்றீங்க? ஸோ நம்ம மேல கன்சர்ன் இல்லாத ஆளுக்கு நம்ம ஏன் கன்சர்ன் பண்ணோம் அப்படின்ற கேள்வி ரீத்து வந்து பரணி கிட்ட கேட்கறாங்க. அங்க ஆர்குமெண்ட் சத்தமா பேசுறாங்க ரீத்து. உடனே தனுஜா போயிட்டு நீ கத்தாத, அடிபட்டிருக்கு, சைலண்ட் ஆறு சைலண்ட் ஆறுன்னு சொல்லி இப்படி டிஸ்கஷன் நடந்துட்டு இருக்கு. ஓகே, நடந்துட்டு இருக்க டைம்ல வந்து அடுத்து தனுஜா வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காங்க. ஸோ Sanjana வந்து ஒரு 5 மாசம் பேபி ஏதோ ஒரு வெளியே இருக்கிற விஷயம், ஓகே, அவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ்ல இந்த மாதிரி இருக்கு, 5 மாசம் பேபி இந்த ஒரு கன்சர்ன் இருக்கு, அதனால முட்டை சாப்பிடணும்னு சொன்னும்போது அது யோசிச்சேன், எனக்கும் கொஞ்சம் கன்சர்ன் இருக்குன்னு சொன்னோன்னே அதை அந்த ஒரு டைலாக் சொன்னாங்க. தனுஜாக்கு எனக்கு தெரியாதுன்னு சொன்னாங்க, பட் Sanjana இந்த மாதிரி ஹெல்த் இஷ்யூஸ்க்காக இப்படி வெளியே எனக்கு பேபின்ற ஒரு இஷ்யூ சொன்னதை இவங்க ஒரு பக்கம் ஃபீல் பண்ணியிருக்காங்க. அந்த முட்டை மேட்டரை பத்தி பேசியிருக்காங்க. ஸோ அந்த முட்டை மேட்டரை பத்தி தனுஜாவுக்கு தெரிஞ்சிருக்கு, ஆனா அவங்க உள்ள கன்வே பண்ணும்போது தெரியல, சுத்தமா எனக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ரீத்தோ தான் கேட்கறாங்க. ஸோ நீ எனக்கு தெரியாது இதெல்லாம் இருக்காதுன்னு நீ அங்க கேட்கும்போது திரும்ப சொன்ன கேமரா ஃபுட்டேஜ்ல தெளிவா இருக்கு, ஆனா இப்போ வந்து உனக்கு ஒரு ஆர்ட் கன்சர்ன் இருக்கு, சிம்பத்தி கன்சர்ன் இருக்கு அப்படின்றதுக்காக இப்படி சொல்றது எந்த விதத்துல அதை அப்பயே நீ சொல்லியிருக்கணும்ல, தெரிஞ்சிருந்தா அப்பயே ரிவீல் பண்ணு. எங்களுக்கு சுத்தமா தெரியாது தெரியாதுன்னு சொல்லிட்டு இப்ப தெரியும்னு சொன்னா அது எந்த விதத்தில் நியாயம், எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்றதை ஓப்பனா பிரியா இவங்க உடைக்கிறாங்க. ரீத்து ஒரு விஷயத்த கோவப்பட்டு பேசிட்டு இருக்கும்போது அப்படியே சடனா வாக் அவுட் பண்ணிட்டு தனுஜா போறாங்க. அந்த பிஹேவியர் is not good. நீங்க ஒரு விஷயத்துல மாட்டிக்கிட்டீங்கன்னா அதை அக்செப்ட் பண்ணணும், இல்ல மத்தவங்க பேசுறதை கேட்கணும். அதை கேட்காம இப்படியே வாக் அவுட் பண்ணி போறது எந்த விதத்துல நியாயம்னு எனக்கு தெரியல. ஸோ அந்த இடத்துல ரீத்து வந்து கோவப்பட்டு ஆர்குமெண்ட் பண்ணியிருந்தாலுமே நியாயமான கேள்வி தான் கேட்டாங்க. அங்க சொல்லிட்டு இங்க மாத்தி பேசினா என்ன அர்த்தம்? அப்ப ஏன் அங்க மறைச்சிங்க, அங்க ஏன் போய் சொல்லணும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல, அது ஒரு பக்கம் நடக்குது. அதுக்கப்புறம் வந்து என்னோட பேபியை பத்தியும் என்னோட இதை பத்தி பேசாதீங்க, எனக்கு ரொம்ப ஹர்ட் ஆகும் கஷ்டமாகும் அப்படின்றத இவங்க ஒரு பக்கம் பேசுறாங்க. Sanjana உடனே என்னை பத்தி மட்டும் நீ பேசலாமா, ஃப்ளோரா ஃப்ரீ பேர்ட் ஃப்ரீ பேர்டுன்னு சொன்னீ, என்னை பத்தி நீ பேசினா அதுவும் என்னோட பர்சனல் தானேன்றதை எத்தனோட ஏமா அது பேசிட்டாங்க, ஏமா திரும்ப திரும்ப நீங்க அதை எடுத்துட்டு வரீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ ஒட்டுமொத்த வீடுமே சஞ்சனாவால கதி கலங்கிருச்சு அப்படின்றதான் யதார்த்தமான பாயிண்ட். ஒரே ஒரு ஆள் ஒட்டுமொத்த வீட்டுக்குள்ளே ஏகப்பட்ட சண்டைகளை உருவாக்குறதுக்கு காரணம் ஆயிட்டாங்க அப்படின்றதான். பட் யோசிச்சு பார்த்தா அந்த ஒரு முட்டையை Sanjana எடுக்காம இருந்தாங்க அப்படின்றத எடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுங்க, வீட்டுல பெருசா கண்டென்ட் வந்திருக்குமான்னு கேட்டீங்கன்னா இல்ல. இந்த ஒரு முட்டையால ஏகப்பட்ட சண்டைகள், ஏகப்பட்ட ட்விஸ்ட் அண்ட் கேம்ஸ் இதெல்லாம் நல்லா இருந்தது. பட் குறிப்பா அவங்க இந்த ஒரு ஆக்டிவிட்டிஸ் பண்ணாங்களே வீட்டுக்குள்ள, அது ரசிக்கும்படியா தாங்க இருந்தது. இவங்க கேட்கும்போது இல்ல அவங்க அப்புறம் அவங்களுக்கு தெரியும் அப்படின்னு ஒவ்வொருத்தரையும் கோத்து விட்டு ட்விஸ்ட் பண்ணதா இருக்கட்டும், அதை வேற மாதிரி டிராவல் பண்ணி எடுத்துன்னு போனதெல்லாம் ரசிக்கும்படியாகன்றது இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. ஸோ இந்த கேரக்டர் அந்த கேம்ல இல்லைன்னா அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங் இருந்திருக்குமா, சுவாரஸ்யம் வந்திருக்குமான்னு கேட்டீங்கன்னா இல்லை. பட் ஒரு கேம் விளையாடுறாங்க, அது ஒரு வேற மாதிரி ஒரு பேட்டர்ல எடுத்துட்டு போறாங்க, நல்லா இருக்கு பாக்குறதுக்கு அப்படின்ற ஒரு ஃபீலிங் எனக்கு இன்னைக்கு எபிசோட்ல கிடைச்சது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.